தென்காசி அருகே வைக்கோலில் பதுங்கியிருந்த பத்து அடி நீள மலைப்பாம்பை வனத்துறையினர் பாதுகாப்பாக மீட்டனர். பரும்பு பகுதியைச் சேர்ந்த சிவா என்பவரது வீட்டின் பின்புறம் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தகவல் அறிந்து வந்த வனத்துறை அதிகாரிகள் மலைப்பாம்பை லாவகமாக பிடித்து காட்டிற்குள் விட்டனர்.
மலைப்பாம்பா? எத்தனை அரை அரைங்கம்மா வாழை சரி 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 சரி.
போட்டா தெரிய மாட்டேங்குது.
இதெல்லாம் கையை சுருட்டி விடுங்க.
ஏய், தாய் எத்தனை நாள் தின்றுக்கானு தெரியலப்பா.
வாழை சுருட்டைக்கு தான் ஆள் பா- பாக்கி.
நான் நான் வரட்டுமா உள்ள? நான் வரட்டுமா வாழை பிடிக்கிறதுக்கு? நான் எத்தனை வாட்டி பிடிச்சிக்கிறேன் அந்த பாம்பை?
தமிழகத்தில் பதினோரு மாவட்டங்களில் கட்டப்பட்ட மருத்துவக் கல்லூரிகள் முறைகேடு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் அடுத்த வாரத்திற்கு ஒத்திவைத்தது. அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பதினோரு மருத்துவக் கல்லூரிகளும் தேசிய மருத்துவ ஆணையத்தின் விதிமுறைகளை மீறி முறைகேடாக கட்டப்பட்டதாக ராஜசேகரன் என்பவர் வழக்கு தொடர்ந்தார். தற்போது இந்த வழக்கை அடுத்த வாரத்திற்கு ஒத்திவைப்பதாக நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர்.
காணாமல் போன குழந்தைகளின் தரவுகளை அளிக்க ஒருங்கிணைப்பு அதிகாரியை நியமிக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் இரண்டு வாரம் கெடு விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தற்பொழுது வரை சுமார் ஐந்து ஆண்டுகளாக காணாமல் போன குழந்தைகளின் தரவுகளை சரிபார்த்து அளிக்க ஒருங்கிணைப்பு அதிகாரியை நியமிக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காணாமல் போன குழந்தைகளை கண்டறியும் விவகாரம் தொடர்பான வழக்கை உச்சநீதிமன்ற நீதிபதி P V Nagarathna, R Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்து இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
நாய்க்கடி பிரச்சனைகள் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. பள்ளிகளுக்கு அருகே நாய்கள் சுற்றித் திரிந்தால் உடனடியாக உள்ளாட்சி அமைப்புகளிடம் புகார் தெரிவிக்க வேண்டும். நாய் கடித்தால் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் சிகிச்சை முறைகள் குறித்தும் பள்ளிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாத அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு உள்துறை செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை ஜார்ஜ் டவுன் சாலை ஆக்கிரமிப்பை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டும் நடவடிக்கை எடுக்காததால் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகின் மிக அழகான டாப் டென் பெண்கள் பட்டியலில் பாலிவுட் நடிகை கீர்த்தி சனான் ஐந்தாவது இடம் பிடித்துள்ளார். ஐஎம்டிபி தளம் வெளியிட்டுள்ள பட்டியலில் ஹாலிவுட் நடிகை மார்கரெட் ராபி முதலிடத்தில் உள்ளார். அதேபோல அமெரிக்க நடிகை ஷைலி நுட்லி இரண்டாவது இடத்திலும், சீன நடிகை தில்ரபா தில்முரத் மூன்றாவது இடத்திலும் உள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அருகே கட்டுப்பாட்டை இழந்த இருசக்கர வாகனத்தால் இரண்டு சிறார்கள் உயிரிழந்தனர். பாபநாசம் தாலுகா வேப்பங்குளத்தைச் சேர்ந்த சிறுவர்கள் த்ரிஷேக் மற்றும் சந்தோஷ். இருவருக்கும் வயது பதினேழு. இருவரும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது திருக்காட்டுப்பள்ளி அருகே வாகனம் கட்டுப்பாட்டை இழந்தது. சாலையோரம் இருந்த வீட்டின் சுவரில் வாகனம் மோதியதில் இருவருக்கும் தலையில் காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
தூத்துக்குடி அருகே சரக்கு வாகனத்தில் கடத்தி வரப்பட்ட ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்காவை போலீசார் பறிமுதல் செய்தனர். கயத்தாறு சோதனைச் சாவடி அருகே போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது பெங்களூருவிலிருந்து திருநெல்வேலி நோக்கி சென்று கொண்டிருந்த சரக்கு வாகனத்தை மடக்கி சோதனை செய்தனர். இதில் எழுநூற்று ஐம்பது கிலோ குட்காவை பறிமுதல் செய்த போலீசார் ஓட்டுநர் ராஜேஷ் கண்ணன் மற்றும் ஜோஷ்வா ராஜ் ஆகிய இருவரை கைது செய்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.